வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு வந்துட்டு கற்பிக்கும் முறைகள் அப்படிங்கிற பாடப்பகுதியில் தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுல எத்தனை வகைகள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். தமிழ் கற்பிக்கும் முறைகளை பார்த்தீங்கன்னா, ஒன்று செய்யுள் கற்பித்தல், உரைநடை கற்பித்தல், இலக்கணம் கற்பித்தல், துணைப்பாடம் கற்பித்தல், நான்கு நான்கு வகையாக நம்ம வந்துட்டு தமிழ் கற்பிக்கும் முறைகளை பிரிப்போம். அதில் ஒரு இலக்கணத்தை எப்படி எளிமையாக மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் இன்னைக்கு நம்ம வந்துட்டு புறப்பொருள் எப்படி கற்பிக்க போகிறோங்கிற கருத்துக்களை தான் நம்ம மாணவர்கள் மூலமாக பார்க்க போகிறோம். புறம் அப்படின்னா என்ன, அகம் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மளுடைய வாழ்வியலை பிரித்து காட்டியவர்கள் தமிழர்கள். நம்ம ஏற்கனவே முந்தைய வகுப்புகளில் படிச்சிருப்போம். சங்க இலக்கியம் என்பது வாழ்வியலை அடிப்படையாக கொண்ட ஒரு இலக்கியம். சங்க இலக்கியங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா முந்தைய வகுப்புல? ஆமாம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று இது மாதிரி நிறைய சங்க இலக்கியங்கள்ல எப்படி வாழணும் அப்படிங்கிற கருத்துக்கள் அதிகமாக இடம்பெற்றிருக்கு. காதலும் வீரமும் தானே நம்மளுடைய வாழ்வி வாழ்வியலோட முக்கிய அங்கங்களாக இருக்குது. இந்த அங்கங்களை வந்துட்டு இலக்கண வகைப்படுத்தி நம்மளுடைய சங்க தமிழ் பாடல்களிலே வகைப்படுத்தி வாழ்வியலுக்கு இலக்கணம் வகைப்படுத்தி கொடுத்தவர்கள் நம்ம தமிழர்கள். அப்படி வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்ததுல தான் நம்ம பொருள் இலக்கணம் முக்கியத்துவம் வாய்ந்தது. பொதுவாக வந்துட்டு மற்ற மொழிகள் எல்லாம் எழுத்திலக்கணம் சொல்லிலக்கணம் மட்டும் இருக்க, வாழ்க்கைக்கான ஒரு இலக்கணமாக பொருள் இலக்கணம் இருக்கக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழி மட்டும்தான். இந்த பொருள் இலக்கணத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையை நம்ம பிரிப்போம். நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் அகப்பொருள்னா என்னன்னு, காதல். ஓகேங்களா? இதுல புறப்பொருள் பத்தின கருத்துக்களை பத்தி தான் இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போறோம். புறம்னா என்ன? புறம்னா பொதுவாக வெளியேன்னு அர்த்தம். வெளியில என்ன நடக்குது? இன்றைய காலகட்டத்துல போர், வீரம், நட்பு இது எல்லாமே புறப்பொருள் இலக்கண ரீதியில் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அப்போ புறப்பொருள்ல வந்துட்டு என்னென்ன கருத்துக்கள் இருக்குது, புறம்னா என்ன, அது எந்த அடிப்படையில் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, புறப்பொருள் வெண்பா மாலை அப்படிங்கிற ஒரு நூல் மூலமா ஐயனார் ஐயனார் இதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா புறப்பொருள் சம்பந்தமான கருத்துக்களை மாணவர்களுக்கு சொல்லியிருக்காரு. அதை ஒரு இலக்கணமா நம்மளுக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. என்ன இலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறப்பொருள் இலக்கணம். அதோட பேர் வந்துட்டு புறப்பொருள் வெண்பா மாலை. அந்த நூலை எழுதினவர் வந்துட்டு ஐயனார் இதனால். மொத்த புறப்பொருள்களை அவர் வந்துட்டு பன்னிரெண்டு வகைப்படுத்தியிருப்பார் திணை அடிப்படையில. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என பன்னெண்டு வகையாக வகைப்படுத்தி ஐயனார் இதனார் அந்த காலத்து சங்க இலக்கியங்கள்ல மக்களுடைய வாழ்வியல் முறைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கருத்துக்களை அதில் பதிவு செஞ்சிருக்காரு. ஆனா இன்றைக்கு நம்ம வகுப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு மாணவர்கள் அந்த கருத்துக்களை நம்மகிட்ட பகிர்ந்துக்க போறாங்க. பார்க்கலாமா? கிள்ளி வளவனும் சேரலாதன் வாங்க. இங்க தொடர்பான கருத்துக்கள் என்ன இருக்கு நம்ம பார்க்கலாமா இன்றைய வகுப்புல? வாங்க கிள்ளி வளவன், வாங்க சேரலாதன், சொல்லுங்க.
நான் தான் கிள்ளிவளவன். வா சேரலாதா வா.
நான் தான் சேரலாதன். வணக்கம் அண்ணா, எனக்கு நீங்கள் உதவ வேண்டும்.
வணக்கம். நீ வந்தாய் என்றாலே தமிழ் இலக்கிய இலக்கண உரையாடலுக்கு தான் வருவாய். அப்புறம் என்ன உதவி என்கிறாய்?
ஆமாம் அண்ணே, புறப்பொருள் பற்றிய செய்திகள் அறிய வந்தேன்.
அகப்பொருள் பற்றி வேண்டாமா?
வேண்டாம் அண்ணே, சென்ற திங்களில் தமிழ் ஆசிரியர் அகப்பொருள் பற்றி அருமையாக கூறினார்.
சரி, அகப்பொருள் பற்றி நீ புரிந்து கொண்டதை கூறு.
அகப்பொருள் அன்பின் ஐந்திணை பற்றியது அன்னை.
மகிழ்ச்சி. புறம் பற்றிய நெறிகளை கூறுவது புறத்திணை. புறத்திணைகள் வெட்சி முதலாக பன்னிரண்டு வகைப்படும்.
வெட்சி என்றால் என்ன?
மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை, ஆணிரைகள் என்றால் மாடுகளை சொத்தாக கருதினர். ஒரு குழு ஒரு குழுவினரிடமிருந்து மற்றொரு குழுவினர் ஆணிரைகளை கவர்தல் வழக்கமாக இருந்தது. ஆணிரைகளை கவர்ந்து வர வெச்சி பூவினை சூடிக்கொண்டு செல்வர். எனவே ஆணிரை கவர்தல் வெச்சி திணை எனப்பட்டது.
அழகு. அடுத்த திணை என்ன?
கரந்தை திணை. கவர்ந்து கொள் கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை மக்கள் மீட்க செல்வர். அப்போது கரந்தை பூவை சூடிக்கொண்டு அதனால் கரந்திணை கரந்திணை என்று பெயர் பெற்றது.
அடுத்ததாக
அடுத்ததாக வஞ்சித்திணை. மண் மண் அப்படின்னா நாடு சொத்தாக மாறிய காலத்தில் மண்ணை கவர்தல் போராயிற்று. மண் மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்றி கருதி வஞ்சி பூவை சூடி போருக்கு செல்வது வஞ்சித்திணை.
அடுத்தது என்னென்ன?
காஞ்சித்திணை. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு காஞ்சி பூவினை சூடி எதிர்த்து போரில் போரிடல் காஞ்சித்திணை.
ஓ, அப்படியா? அடுத்து?
நொச்சித்திணை. மண்ணை காக்கா கோட்டைகள் காட்டப்பட்டன. கோட்டையை காத்தால் வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகையரசனோடு நொச்சிப்பூவை சூடி போராடுவது நொச்சித்திணை. அடுத்தது உழிஞைத்திணை. தம்பி மாற்றரசனிடம் கோட்டையை கைப்பற்ற உழிஞை பூவை சூடி தன் வீரர்களுடன் அதனை சுற்றி வளைத்தார் உழிஞைத்திணை.
இனி என்ன இருக்கு அண்ணன்?
இனி தும்பைத்திணை, வாகைத்திணை, பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை, பெருந்திணை இருக்கு. அதுல தும்பை திணைனா பகை பகை வேந்தர் இருவரும் வலிமையே பெரிது என்பதை நிலைநாட்ட தம் வீரர்களுடன் தும்பை பூவை சூடி போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் போரிடுவது தும்பை திணை. போரிடுகின்ற அரசர்கள் இருவரும் தும்பை பூவை மாலையாயே சூடியிருப்பார்கள். போர்த்திணைகள் படிப்படியாக வளர்ந்த நிலையில் போரை தொடங்கும் நிகழ்வாக ஆணிரை கவர்தல் மேற்கொள்ளப்பட்டது.
சிறப்பு, மிகச் சிறப்பு. அடுத்து?
அடுத்தது வாகைத்திணை. போரிலே வெற்றி பெற்ற மன்னன் வாகைப்பூ சூடி மகிழ்வது வாகைத்திணை. வாகை என்றாலே வெற்றிதானே.
எப்படி முறையாக போர் புரிந்திருக்கிறார்கள்! தமிழனின் மாண்பே மாண்பு.
பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆளு ஆளுமையுடையாரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது பாடான் திணை.
ஆமாம், போரை மட்டும் சொல்லாது பிற மாண்புகளையும் பாடுகிறது இத்திணை. அருமை அருமை.
அடுத்து வெட்சி முதல் பாடான் வரை புறத்திணைகளில் பொதுவானவற்றையும் அவற்றில் கூறப்படாதவற்றையும் கூறுவது பொதுவியல் திணை.
கேட்க கேட்க இனிமை பயக்கிறது.
கைக்கிளை என்பது ஒருதலை காமம்.
அடுத்தது என்ன?
பெருந்திணை இது பொருந்தா காமத்தை குறிக்கிறது.
அடடா, எப்படியெல்லாம் திணைகளை வகுத்திருக்கிறார்கள். மகிழ்ச்சி அண்ணன். நன்றி அண்ணன்.
மகிழ்ச்சி தம்பி.
நன்றி.
சிறப்பு சிறப்பு, அருமையாக இருந்தது உங்களுடைய உரையாடல். ஆனால் எல்லாத்தையும் கவர்ந்தாமே, ஏன் மாடுகளை ஆணிரைகளை மட்டும் கவர்ந்தார்கள் என்றால், ஆணிரைகளை தான் சங்ககால மக்கள் செல்வமாக கருதினார்கள். உயர்வான பொருள் தானே கவரப்படக்கூடிய ஒரு பொருள். எனவே தான் சங்ககால மக்கள் ஆணிரைகளை கவர்ந்து தங்களுடைய வீரத்தையும் வெற்றியையும் நிலைநாட்டினார்கள். அது மட்டுமல்ல, ஒரு நாட்டுடைய ஆணிரைகள் கவரப்படுதுன்னா அந்த நாட்டு மன்னனுக்கு அது ஒரு இழுக்கான செயலாகவும் கருதப்பட்டுச்சு. ஒரு நாட்டு மன்னனுடைய காவல் மரத்தை வெட்டினாலும் அது அவனை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயலாகவும் சங்க இலக்கியங்கள்ல கூறப்பட்டுச்சு. எனவே தான் நம்மளுடைய சங்க இலக்கியங்கள்ல புறப்பொருள் பற்றின கருத்துக்கள் புறப்பொருள் வெண்பாமாலையில சிறப்பாக விளக்கப்பட்டிருக்கு. இது குறித்த கருத்துக்களை நம்ம இன்னைக்கு நம்ம நான் தொகுத்து சொல்றேன். வெற்றினா நிறை கவர்தல், நிறைனா ஆணிரை, கரந்தைனா நிறை மீட்டல். கறந்து அந்த கடத்தி வரப்பட்ட பசுக்களை திருப்பி மீட்டு கொண்டு போறாங்க. வச்சி வஞ்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு போர் செய்யறது, காஞ்சியும் மறுதிருப்படியும் போர் செய்யறது. நொச்சினா வந்துட்டு மதிலை காக்கிறது, உழிஞைனா மதிலை சுற்றி வளைத்தல், தும்பைனா அதிர போடுதல், ரெண்டு பேரும் சண்டை போடுறது, வாகைனா வெற்றி பெறுதல், பாடானா பாடப்படும் ஆண்மகனோட ஒழுகலாறுதல், பாடப்படும் அரசனுடைய வெற்றி சிறப்பை பற்றி சொல்றது, கைக்கிளைனா ஒருதலை காமம், பெருந்திணைனா பொருந்தாக்காமம். இதுதான் இந்த புறத்திணைகள்ல ஐயனாரிதனார் கூறிய பனிரெண்டு புறப்பொருட்கள். இன்றைக்கு நம்ம வகுப்புல புறப்பொருட்கள் பற்றின கருத்துக்களை பார்த்தோம். மீண்டும் அடுத்த கருத்துக்களை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி.